கர்நாடகாவில் தனது மாமியார் விரைவில் மரணமடைய வேண்டும் என்று மருமகள் ஒருவர் வேண்டிக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது வேண்டுதலை 20 ரூபாய் நோட்டில் எழுதி கோயில் உண்டியலில் போட்டுள்ளார் அந்த மருமகள். மருமகளின் நூதன வேண்டுதலுக்கு காரணம் என்ன? நல்ல கல்வி வழங்க வேண்டுவது முதல் வேலை கிடைக்க வேண்டும், செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்பது வரை அனைத்துக்கும் இறைவனிடம் வேண்டுவதற்கு மத்தியில் மர்ம நபர் ஒருவர் கோக்கு மாக்காக கோரிக்கை வைத்துள்ளார். 60 லட்சம் ரூபாய் காணிக்கை வருவாய் கிடைத்த கோயிலில் ஒரே ஒரு 20 ரூபாய் நோட்டு பேசுபொருளாகியுள்ளது. இப்படியும் வேண்டுவார்களா என யோசிக்கும் அளவிற்கு நடந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? கர்நாடக மாநிலம் கலபுரகி மாவட்டம் கட்டரக பகுதியில் பாக்கியவந்தி தேவி கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து அம்மனை தரிசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கோயிலில் உள்ள உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணும் பணி நடைபெற்றது. அதில் 60 லட்சம் ரூபாய் பணம், 200 கிராம் தங்கம் மற்றும் 1 கிலோ வெள்ளிப் பொருட்கள் காணிக்கையாக கிடைத்தன. காணிக்கை வருவாய் லட்சங்களில் கிடைத்த போதும் ஒரே ஒரு 20 ரூபாய் நோட்டை கண்டு கோயில் நிர்வாகிகள் உட்பட அனைவரும் திகைத்து போயினர். அப்படி என்னதான் அந்த ரூபாய் நோட்டில் இருக்கிறது என்று திறந்து பார்த்தபோது அங்கிருந்தவர்களுக்கு பக்கென இருந்துள்ளது. அந்த ரூபாய் நோட்டில் தனது மாமியார் விரைவில் மரணமடைய வேண்டும் என்று பேனாவால் எழுதப்பட்டிருந்தது. தனது வேண்டுதலை நிறைவேற்ற அம்மனிடம் வேண்டி அந்த ரூபாய் நோட்டை மர்ம நபர் ஒருவர் கோயில் உண்டியலில் போட்டுள்ளார். வில்லங்கமான முறையில் வேண்டுதலை நிறைவேற்ற கோரி உண்டியலில் ரூபாய் நோட்டை போட்டது யார் என்று தெரியாத போதும் அந்த மர்ம நபரின் செயல்பாட்டுக்கு பலரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். கோயில் உண்டியலில் 60 லட்சம் ரூபாய்க்கும் மேல் காணிக்கை வருவாய் கிடைத்த போதும் ஒற்றை ரூபாய் நோட்டுதான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.